இந்த படத்துடைய ஹீரோயின் வந்து பிரீத்திங்க. அவங்க வந்து ஒரு டான்ஸ் ஸ்கூல் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அவங்களோட இன்ட்ரோவை பார்த்தீங்கன்னா உண்மையாவே வந்து சூப்பரா இருந்துச்சு. ஒரு மியூசிக்கோட தான் அவங்க வந்து இன்ட்ரோ இருக்கும், டான்ஸ் ஆடுற மாதிரி. அதெல்லாம் வந்து இளைஞர்கள் மனசை வந்து அப்படியே குத்தி கிள்ளு பிடுங்கி எடுத்துற மாதிரியான சீன்கள் தாங்க அந்த டான்ஸ் இருந்துச்சு. ஹீரோயின் பிரீத்திக்கும் ஹீரோ கவினுக்கும் இடையில நடக்கிற காதல் பிரச்சனைகளா இருக்கட்டும், சண்டைகளா இருக்கட்டும், கடைசியில பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கும். அந்த ஹீரோயினை வந்து நம்ம kavin வந்து காப்பாத்துற சீன்கள், ஒன்று சேர்ற சீன்கள் பார்த்தீங்கன்னா உண்மையாவே வந்து ஹார்ட் டச்சிங்கா இருந்துச்சு.
என்னப்பா சொல்ற?
இன்டர்வல் பிளாக்லாம் உண்மையாவே சூப்பரா இருந்துச்சுங்க. ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்கும் ஒரு கிஸ் சீன் மாதிரி இருக்கும். கிஸ் அடிச்சாதான் நம்மளுடைய ஹீரோவுக்கு வந்து விஷுவல் தெரிஞ்சிரும்ல ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகுதுன்னு. அப்போ வந்து ஹீரோயினுக்கு வந்து உயிர் போற மாதிரி சீன்கள் காமிப்பாங்க. அப்போ வந்து ஹீரோவுடைய அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் உண்மையாவே டாப் நாச்சா இருந்துச்சு.